Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஒரு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆங்கில மத பலன்களையும் இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு சோழி பிரசன்னம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது 2025 ஆண்டுக்கான இறுதி மாதம், கடைசி மாதம். அதே நேரத்தில் 2026 வருடத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் அமைகின்றது. அப்போ எவ்வளவு எந்த அளவுக்கு ஒரு பயம் கலந்த அச்சம் கலந்த உணர்வு இருக்கு. கவலையே படாதீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் சாதனையாக்கியவர்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த December Month எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு? மகரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த சோழி பிரசனம் எப்படின்னா சனி பகவானுடைய நடப்பும் குரு பகவானுடைய இருப்பை வைத்துமே நான் சொல்லுவேன். அந்த வகையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகரத்துல பாத்தீங்கன்னா பாதசனியாக இருந்தவர் சகாய சனியாக 11ஆம் இடம் வந்தார். அருமையான அற்புதமான ஒரு நிகழ்வை, ஒரு பாடத்தை தெளிவாக நடத்தி காட்டினார். வாழ்வை உணர்த்தி காட்டினார். உறவு என்ன என்ன, வாழ்க்கைன்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன என்கிற ஒரு பாடத்தை அழகா நடத்தி நகர்ந்து விட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார். திரும்பவும் அதிசாரமாக கடகத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகர்ந்து விட்டார். குருவினுடைய பார்வை என்று பார்த்தா மிதுனத்திலிருந்துதான். 1 2 3 4 5 6 7, அதாவது அவரு கடகத்திலிருந்து அற்புதமான ஒரு பார்வையை பார்த்தார். இப்ப மிதுனம் சென்றதனுடைய அவருடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் மாறுபடுகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் 2 3 4, மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அவிட்டம் 1 2. மகர ராசி ஆன்மீக சகோதரர்கள் எத்தனை வேதனைகளை எத்தனை முறை சந்திப்பீர்கள், எத்தனை சோதனைக்கு உங்களை உட்படுத்திக் கொள்வீர்கள், அத்தனையும் வென்று காட்டிய அற்புதமான ஒரு நிலை, அருமையான ஒரு சந்தர்ப்பம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெய்வமாக உங்கள் வீடாக இருந்தாலும் கூட, உங்களுக்கு துணையாக இருந்தாலும் கூட, தன் பிள்ளை தவறு செய்தால் தண்டிப்பதில் சனி பகவான் மாதிரி யாருமே இல்லைங்க. அந்த வகையில ஒரு குருவுக்கு நிகரான குருவும் சனி பகவான் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்ப பாத்தீங்கன்னா பாதசனி, சனி பகவான் வக்ரம் நீங்கி பாதசனியாக இருப்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ராவணனுடைய நிலை, ராவணனை பாத்தீங்கன்னா சனி பகவான் பற்றியது பாதசனியாகத்தான். மா மன்னன் மண்ணில் விழுந்ததும் இந்த காலகட்டத்தை தான். மனம் தவறான பாதையை நோக்கி நகர்ந்ததும் இந்த பாதசனி காலகட்டம் தான். புரிந்து கொண்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில கவனமாக உடலையும் மனதையும் சரியாக வைத்துக் கொண்டீர்களானால் எந்த பாதிப்பும் இல்லை. அதே நேர களத்திரகாரகன் சுக்கிரன் புதன் ஆகிய இருவரும் சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள். இந்த இருவருடைய சாதகம் தொழில வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். எந்த பழிபாவங்கள் வந்தாலும் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அற்புதமான ஒரு யோகம். தொட்டது தொடங்கும், நீண்ட தூர பயணங்கள்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். அதே நேரம் பண பற்றாக்குறையை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்பட வேண்டாம். அதாவது எப்படியோ ஏதோ ஒரு நிலையில உங்க பையில பணம் தங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை அமைத்து தந்து விடுவார். அதே நேரம் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிதான் தீர வேண்டும். சிறு தவறும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்க செய்கின்ற மன ரீதியா உடல் ரீதியா செய்யக்கூடிய ஒரு சின்ன தப்பு கூடிய மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்துவிடும். கவனமாக இருந்து விடுங்கள். அது மன உடல்நிலையை மட்டுமே இல்ல, தொழிலையும் நட்பையும் பாதித்துவிடும். திரும்பவும் ஒரு சொல்கின்றேன், சிறு தவறும் பெரிய பாதிப்பை தந்துவிடும். கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் கிரக நிலைகள் அனுகூலமற்ற காலங்களில் பொறுமையா நிதானமாக மிக மிக அவசியம். அதாவது ஒரு சூழ்நிலையை சொல்லுவாங்க, நமக்கு நேரம் சரியில்லைன்னா அமைதியா இருந்துருங்க. அந்த வகையில பார்க்கும்போது கிரக நிலைகள் அனுகூலம் அற்றுள்ள காலங்களிலே பொறுமையாக நிதானம் மிக மிக அவசியம் என்பதைத்தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்துகின்றது. அதே நேர நிலையை நாம் பார்க்க வேண்டும். அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம், காலம் சரியாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமா இருந்திருப்பா தம்பி, நேரம் சரியில்லைப்பா, பொறுமையா இருப்பா, யோசித்து செய்ப்பா. நமக்கு என்ன விதமாக விதத்துல எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரே ஒரு நிகழ்வு, அதை நான் திரும்ப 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 சொல்றேன். இதை மட்டும் நீங்கள் சரியாக பார்த்து கொண்டாலே போதும். கிரக நிலைகள் அனுகூலமற்றுள்ள காலங்களில் பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் அனுகூலமான நிலையில் உள்ளதுனால வாக்கு வன்மை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற, போராடிய உங்கள் நிலை மாறி கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம். நான் நயம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது தடைப்பட்ட காரியங்கள் சீராக முயற்சிகள் பலனளிக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி திருமணம் சார்ந்தோ அல்லது தொழில் சார்ந்தோ இல்ல வெளிநாடு சார்ந்தோ அரசு துறையில வேலையை எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் அத்தனையுமே பலனளிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த டிசம்பர் மாதம். அதே நேரத்தை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். எந்த விதத்துல, அதாவது தவறான மனிதர்களுக்கு நீங்க கொடுக்கின்ற வாக்கை அதை காப்பாற்ற முடியாமல் போகும். ஆக இரண்டு தான், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி, கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு சூழ்நிலை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த இரண்டு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்துல அமையும். காரணம் ரெண்டு குரு தான். தேவகுருவும் அசுரகுருவுடைய நிலையைத்தான் இதை உணர்த்துகின்றன. கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அதே நேரம் என்னுடைய அனுபவம் தாங்க, இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய அருள் மட்டும் உங்களுக்கு நிலைத்து விட்டார். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனி பாத சனியா இருப்பதனால ஒரு முறை திருத்தணி செல்லுங்க. அங்கு இருக்கின்ற பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அதில் இருக்கின்ற நீரை வெளியேற்றி அதில் நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. மனமுருக நம்பிக்கையோடு செய்ய. என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் இந்த ஆலயம் நான் அமைத்ததுக்கு காரணமே எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சோதனைகள், கிரகங்களும் நமக்கு ஒத்துழைக்காத நிலையில, கிரகங்கள் நமக்கு அனுகூலமற்ற ஒரு நிலையில சனி பகவானுடைய சென்று நிற்பதனால அற்புதமான பலனை தருவார். சனி பகவானுடைய பொறுத்த வரைக்கும் தன்னை நம்பியவர்களை, தன்னை நோக்கி நகர்ந்தவரை கைவிட மாட்டார். முயன்று பாருங்கள். அதே நேரம் இந்த டிசம்பர் மாதத்துல வருகின்ற கார்த்திகை மார்கழி 2 மாதங்கள்ல கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்தில் கண் திறப்பார் நரசிம்மர் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில சோளிங்கர் சென்று சோளிங்கர் நரசிம்ம பெருமானை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். வெறுங்கையோடு செய்யலாமல் துளசி மாலையும் தாமரை பூக்களையும் கொண்டு செல்லுங்கள். துளசி மாலையை பெருமாளுக்கும் தாமரை பூவை தாயாருக்கும் கொடுப்பீர்களானால் அற்புதமான ஒரு யோக பலனை தருவதோடு பாத சனியை நல்ல சனியாக மாற்றிவிட தன்மையை அவர் தருவார்.